அம்மனுக்கு வளகாப்பு பண்ணும்போது எனக்கும் சேர்த்து வளகாப்பு பண்ணாங்க.
பாட்டி இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எம்ஜி ராமச்சந்திரனே வந்திருக்கிறாரு குதிரை வண்டியிலன்ட்டு. வணக்கம். இது Bodyguard Muneeswarar கோயிலோட நிர்வாகி நான். எங்கள் தலைமுறையில் 5வது தலைமுறை நான், கே லலிதா. Bodyguard முனீஸ்வரர்ன்றது வந்து பழங்காலத்துலேருந்து, அதாவது இப்போ வந்த புது உருவான கோயில் கிடையாது. இது 11ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்கிற மாதிரி எங்களுக்கு கணக்கு. ஏன்னா இது பதிவு படி பார்த்தா 17லேருந்து இது பதிவு இருக்கு Bodyguard முனீஸ்வரரோட. 16ஆம் நூற்றாண்டுலேருந்து இதோட சில விஷயங்கள்லாம் எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா பல இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எங்கேயோ ஆற்காடு சேர்ந்த ஜனங்க கொண்டு வந்தாங்க, இங்கே வச்சாங்க, அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்தே வந்து ஐயா வந்து இங்கே தான் பிரதிஷ்டை பண்ணது, இங்கே தான் இருக்கிறாரு. அதாவது 11ஆம் நூற்றாண்டுலாம் சோழர்கள், நம்ம இருக்கிற இடம் வந்து சோழர்கள் ஆண்டது. எங்கள் முன்னோர்கள் அப்போ இருக்கும்போது பழைய ஃபோட்டோவில் வந்து பார்த்தா அது ஐயாவோட அந்த கோபுர இதில் வந்து சைடில் புளிச்சின்னம் இருக்கும். அதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம் இது சோழர்கள் இருக்கும்போதே வந்து வழிபட்ட ஒரு கோவிலாக இருக்கும். ஆனால் கோயில்னா இந்த மாதிரி இல்லை, அது பழங்காலத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி கிடையாது. அப்போ எப்படின்னா நட்டுக்கல் தான் நம்மளோட தமிழர்களோட ஃபர்ஸ்ட் வழிபாடே வந்து நட்டுக்கல் வழிபாடு தான். அதுக்கப்புறம் தான் சிலை வடிவம் வச்சு உருவானது. அது முதல் வழிபாடே வந்து நட்டுக்கல் வழிபாடு தான். அப்போ வந்து கணக்குப்படி பார்த்தா இது பழைய காலத்துல இருந்து இருக்கிற கோவில் தான். அதுக்கப்புறம் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது கொஞ்சம் ஐயா வந்து சின்ன ஒரு இதுவாக கட்டி ஆங்கிலேயர் காலத்தில் வந்து ஒரு கமாண்டோ வந்து பின்னாடி இவருக்கு அந்த பேர் Bodyguard வந்ததுக்கு என்ன காரணம்னா, பின்னாடி வந்து இங்கே பக்கத்துலேயே பார்த்தா இப்போ கூவம்னு சொல்கிறோம். அப்போல்லாம் வந்து புனித நதி தான் அது. வர்த்தகம் போனோம்னா இங்கேருந்து இப்போ பாரிஸில் நம்ம ஷிப்பு இது பண்ணுறாங்கன்னா அப்போல்லாம் வந்து வர்த்தகமே Chennai இந்த தமிழ்நாட்டுக்கு வர்த்தகமே உள்ளே நுழையணும்னா எல்லாம் இந்த சைடு தான் வந்து வருவாங்க. அப்போ அது அது ஒரு புனிதமான ஒரு நதியாக இருந்தது. இப்போ வந்து காலகட்டத்துக்கு அது கூவமாக மாறி போச்சு. ஆனால் அப்போ இருந்த அப்போ புனிதமான நதி இருக்கும்போதோ இங்கே வெள்ளையர்கள் நம்ம நாட்டில் வரும்போதோ அப்போ அவங்கெல்லாம் கேம்ப் போட்ட இடம் வந்து இந்த பின்னாடி இருக்கிற இடம். இப்பயும் வந்து பார்த்தா இப்போ Bodyguard Muneeswarar கோயிலுக்கு இந்த சைடு வந்து 8 சுடுகாடு இருக்கு. யாருக்குமே தெரியாது, 8 சுடுகாடு இருக்கு. இது வந்து இப்போ வந்த சுடுகாடுங்களும் கிடையாது. அதெல்லாம் அப்போ முதல் உலக போர்ல, ரெண்டாம் உலக போர்ல செத்தவங்களோட சுடுகாடுங்க தான் இங்க இருக்கு. 8 இருக்கு.
அப்போ அந்த ஆங்கிலேயர் இருந்தபோது அங்கேதான் கேம்ப் போடுவாங்க. ஏன்னா அவங்க இறக்குமதி ஏற்றுமதி எல்லாம் வந்து கிட்டக இருக்கிறதுனால கேம்ப் வந்து இங்கே தான் போடுவாங்க. அந்த போட அந்த அந்த கர்னல்ஸ்க்கெல்லாம் வந்து பாடி கார்ட்ஸ்லாம் வந்து கேம்ப் போட்டு இருக்கும்போதும் அவங்களும் இது அப்போ வந்து பெரிய வாகனம் இதெல்லாம் இது பண்றதுக்கு கொஞ்சம் இதை எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு கர்னல் வந்து இது பண்ணும்போது அப்போ என்ன ஆச்சுன்னா அவருக்கு ஒரு ஒரு ரொம்ப அசம்பாவிதமான ஒரு வண்டி வந்து ஆக்சிடென்ட் விபத்து ஆயிடுது. அப்போ அந்த விபத்து ஆன பிறகு அவரு ஆங்கிலேயர்னால அவரெல்லாம் இந்த மாதிரி நம்பிக்கை இருக்காது. அப்போ எங்க எங்க முப்பாட்டருக்கு முப்பாட்டன் வந்து ஆங்கிலேயர் காலத்துல வந்து அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சவங்க, அதோட பிரிட்டிஷ்ல வேலை செஞ்ச ஆளு. அதாவது அந்த அப்போ அந்த இந்த சுடுகாடுகள்லாம் இருக்குல்ல, அப்போ வந்து பிணங்கள்லாம் அந்த கணக்கு எடுக்கிறதுல எங்க முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் அப்போ இருந்தவங்க அவங்க, அந்த பாடி கார்ட்ஸ் அவங்க வேலை செஞ்சவங்க எங்க தாத்தாலாம். அப்போ இந்த இடத்துல வந்து யாருமே இங்கேருந்து போறதுக்கும் வர்றதுக்கும் வந்து பயம். ஏன்னா சுத்தி இப்போ வந்து எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, எவ்வளோ ஒரு இது இருக்கு, இப்போ போறாங்க. அப்பெல்லாம் வந்து சுத்தி முள்ளுக்காடு தான், ஒண்ணுமே இருக்காது. போனா அந்த படகுல தான் இந்த நதி வழியா போவாங்க வருவாங்க. இந்த ஆங்கிலேயருங்க இங்க கேம்ப் போட்டு இருப்பாங்க. அப்பயே வந்து அதுக்கப்புறம் ஆங்கிலேயருக்கு அடுத்தது வந்த காலகட்டத்துல பிரிட்ஜு வந்தது. பிரிட்ஜு வந்தபோது ஜனங்க போகும்போது வரும்போதெல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்போல்லாம் இவர் வந்து அந்த ஜனங்க போகும்போது ஒரு வயசான ரூபத்துல, இந்த சைடு தான் போறியாப்பா, நானும் அங்கதான்ப்பா போறேன், வாப்பா பேசி சொன்னைக்கு அப்படின்ட்டு கூட இவர் வந்திருக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது நடந்தும் இருக்கு. இது வழி வழியா அவர் கூட துணைக்கு வந்திருக்கிறாரு. இது பேசிட்டே வந்தவர் அந்த வெளிச்சம் வந்த உடனே அதோ தெரியுது பாருப்பா வெளிச்சம் அப்படின்னு, நான் இப்படி போறேன்னு திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து சுருட்டு வாசனை மட்டும் வர மாதிரி ஒரு அது வந்து இதெல்லாம் உண்மையா நடந்து காலங்காலமா வந்து இப்ப ரீசெண்டா கூட சில பேருக்கு வந்து கனவுல போய் இவர் பேசுறதாவும் சொல்றாங்க. அது என்னோட வாழ்க்கையிலயும் பல தடவை நடந்திருக்கு, என்னோட வாழ்க்கையிலயும். அதனால வந்து இவரோட மகிமை வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து சொன்னால அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட உணர்ச்சிகரமான விஷயம் வந்து தெரியும் ரொம்ப இதுவா. அதே நேரத்துல பெரிய பெரிய ஆளுங்க இங்க தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, கோர்ட்டு கேஸு, குழந்தை இல்லாதவங்க, இவர் வாகனம் தான் அப்படின்னு கிடையாது. அப்போ வந்து போருக்கு போகும்போது குதிரை எடுத்துன்னு வந்து இது காவல் தெய்வம் இவர். இன்னொன்னு சொல்ல போனா இவர் வந்து மெயினா அப்போ சோழகாரத்துல வந்து காவல் தெய்வம். காவல் தெய்வமா இருக்கும்போது அவர் வந்து நட்டுக்கல்ல அப்போ வழிபட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே மாற மாற காலம் மாற மாற ஆங்கிலேயர் வந்தாங்க. ஆங்கிலேயர்ல இருந்த எங்க தாத்தா மாதிரி இருந்த தமிழர்களும் வழிபட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போக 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 அது அப்படியே மாற மாற இது நல்லா டெவலப் ஆயிட்டு அதுக்கப்புறமா அந்த காரு, பைக்கு, இப்போ கூட பார்த்தா நீங்க பேட்டி எடுக்கும்போது பார்த்தா ரேக்லா வந்து வண்டி வண்டி மாட்டு வண்டி கூட இருக்குங்க. வாகனம் எது இருந்தாலும் இங்க எல்லாமே வரும். பெரிய பெரிய ராக்கெட்டோட அந்த பார்ட்ஸ் கூட இங்க வந்து சீக்கிரட்டா வந்து பூஜை அது பெரிய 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 வண்டியில ட்ரெய்லர்ல 24 வீல் 12 வீல் வண்டி எல்லாம் வந்து அந்த மாதிரி பெரிய கேட்டா அவங்க வந்து இது கவர்மெண்ட் இது அந்த இது இங்க வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு வந்திருக்கு. ஆனா இது இந்த உண்மை யாருக்குமே தெரியாது. கார்கள் போறப்போ முதல்ல பீரங்கி வந்து இங்க உள்ள இருந்து இங்க பின்னாடி இப்போ ராணுவம் தான், அங்க இருந்து அவங்க வந்து அந்த பீரங்கி பூஜை போட்டு தான் போச்சு போருக்கு போகும்போதும். இந்த மாதிரி இன்னமும் வந்து எது இருந்தாலும் நாங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ போனா ஒரு அம்பாளுக்கும் சரி சுவாமிக்கும் சரி வெளியில வந்து கொடிமரத்தாண்ட காவல் தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். சுவாமிக்கே காவல் தெய்வம் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த முனிகளும். இது வந்து இவரு பாடிகாட் முனீஸ்வரர், அது ரொம்ப சிறப்பான ஒரு காவல் தெய்வம். தமிழ்நாட்டிலேயே வந்து இவர் தான் முதன்மையான காவல் தெய்வம். அதே மாதிரி இந்தியால இல்ல வேர்ல்டுலயே வந்து இந்த வாகனம் பூஜை பண்றதுன்றது இங்க மட்டும்தான். மாசத்துல பார்த்தா வெளிநாட்டவர்கள்லாம் வந்துட்டு இங்க வந்து அவங்க கைடை வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம், அதெல்லாம் போட்டோ எடுத்து வெளிநாட்டு ஆளுங்க கூட வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா இவர் இருக்கிறது இப்ப இப்படியே தான் இருக்கிறாரு. ஆனா இப்படி அவர் தோற்றம் அந்த கோயில் இப்படி இருக்கிறதுன்றது வந்து வேற எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ரோடு இருக்கு, பின்னாடி ராணுவம் இருக்கு, எதுவும் பண்ண முடியாது. அதுக்கேத்த மாதிரி அதை வந்து என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நாங்க டெவலப் பண்ணோம். வர மக்களுக்கும் எல்லாமே நடந்திருக்கு, ஒண்ணுமே நடக்காதது ஒண்ணும் இல்லை. பெரிய பெரிய ஆள்ல இருந்து வருவாங்க. அப்போ எங்க பாட்டி இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எம்ஜி ராமச்சந்திரனே வந்திருக்கிறாரு குதிரை வண்டியிலன்ட்டு. அவர் வந்து அவர் பெரிய சிஎம் ஆயிட்டாரு எம்ஜி ராமச்சந்திரன். அவரு ராமசாமி ஐயா அவர்கள் அவரு. அப்புறம் வந்து லேட்டஸ்டா வர அரசியல்வாதிகளும் வராங்க. பெரிய பிரச்சனை அது பேர் நம்ம சொல்லக்கூடாது. அவங்களும் வர்றாங்க, சினிமா நடிகர்கள் வர்றாங்க, எல்லாருமே நயன்தாராலேருந்து கல்யாண்லேருந்து அப்புறம் பிளேயர்ஸ் வந்து வாஷிங்டன் சுந்தர், சாய் சுதர்சன், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களும் எல்லாமே சைலண்டாக வருவாங்க. நல்லா சாமி பார்த்துட்டு போவாங்க. எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குற ஒரு ஒரு சிறந்த தெய்வம்னா நம்ம பாடிகார்ட் முனீஸ்வரர் தான். அதுக்கு அந்த பேரே வந்து பாடிகார்ட் முனீஸ்வரர்ன்றது வந்ததே வந்து மக்கள் வச்ச பேர், நாங்களா வச்ச பேரு கிடையவே கிடையாது. ஐயா வந்து முனி, ஐயா முனீஸ்வரர் மட்டும்தான் இவருக்கு மக்களே அவங்களோட அனுபவத்துல அவர் பாடிகார்டா கூட வர அந்த வயசான ரூபத்துல ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து அவர் வந்து நான் தான் வந்திருக்கேன்னு அவங்களுக்கு உணர வைக்கிறது வந்து அது மூலியமா தான் இந்த பேரே தானா அவங்கவுங்க வாயில வந்து பாடிகார்ட் முனீஸ்வரர்னு பேரே வந்து. இது ரொம்ப சிறப்பான கோயில், வாங்க. நன்றி.
வணக்கங்க, வாழ்க வளமுடன்.
இது பாடிகாட்டு முனீஸ்வரர் கோயில். பாடிகாட்டு முனீஸ்வரர் கோயில் அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில். இங்கே வந்து யாருக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பாடிகாட்டு முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்த உடனே அவங்க பிரச்சனைகள் கம்ப்ளீட்டாக தீர்ந்துடும். அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக எந்த விதமான வாகனங்களில் செல்லும் போதும் சரி, உடல் ரீதியாக செல்ல இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், மனிதருடைய உச்சி தலையிலேருந்து உள் பாத வரையும் அவருடைய கண் எப்போதுமே பட்டுக்கொண்டே இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியையும் நம்மள்கிட்ட கிட்ட நாட விட மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பலன் வந்து இந்த பாடிகாட்டு முனீஸ்வரர் கோயிலில் இருக்குது. அதே போல் இங்கே சப்த கன்னிகளும் இருக்கிறாங்க. சப்த கன்னிகளும் நல்ல ஒரு நம்மளுக்கு அவங்களுடைய இறைநிலையும் நல்லபடியாகவே எப்போதுமே கிடைக்கும். அதுபோல் காட்டேரியம்மன் தாயும் இருக்கிறாங்க. காட்டேரியம்மன் தாயின் அவங்களுடைய சக்தியும் அவங்களுடைய இறையாற்றலும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த தலமானது இந்த பாடிகாட்டு முனீஸ்வரர் தலம். வணக்கம், வாழ்க வளமுடன்.
இங்க வந்து கோயில்ல முக்கியமான முன்னோர் என்னன்னா ஆடிப்பூரம் நடக்கும். ஆடிப்பூரம் வருஷத்துல ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பானது. அம்பாளுக்கு வந்து வளகாப்பு அன்னைக்கு அந்த அம்பாளுக்கு வளகாப்பு பண்றது இது வந்து இந்த தடவை போனது வந்து 164வது வருஷம் ஆடிப்பூரம் நிகழ்ச்சி போச்சு. இது வந்து வருஷம் வருஷம் வந்து குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வந்து இங்க பூஜையில வந்து கலந்துப்பாங்க. அவங்களுக்கும் வளகாப்பு பண்ணோம். அடுத்த வருஷம் பார்த்தா உண்மையிலேயே அவங்க வந்து கன்சீவ் ஆகி வளகாப்பு பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் 15 வருஷம் 20 வருஷம் அப்படி குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறந்திருக்கு. அந்த மாதிரி ஒருத்தவங்க இவங்களுக்கும் அந்த பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த இப்ப என் பக்கத்துல இருந்து பேசுறவங்க அவங்க பேரும் அவங்க என்னன்றது அவங்களே சொல்லுவாங்க.
என் பேரு மகாலட்சுமி. நான் ட்ரிப்ளிகேல இருந்து வரோம். அம்மன் தான் எங்களோட குலதெய்வம். என்னோட ரெண்டு பாப்பாவும் நான் கன்சீவாக இருக்கும்போது 7வது மாதம் அம்மனுக்கு வளக்காப்பு பண்ணும்போது எனக்கும் சேர்த்து வளக்காப்பு பண்ணாங்க. ரெண்டு பாப்பாக்கும் வந்து வளக்காப்பு பண்ணிட்டு போகணும். உட்கார வச்சு வளக்காப்பு பண்ணுவாங்க. சக்தி உள்ள கோவில். அம்மன் ரொம்ப சக்தி வந்ததுங்க.
மற்ற விசேஷங்களுக்கும் ரொம்ப நல்லா விசேஷமாக பண்ணுற கோயில் இது. ஐயாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி எல்லாமே ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. புது புது வாகனங்கள் வாங்கினா எங்கே இருந்தோ எந்தெந்த ஊரில் இருந்தோ இங்கே வந்து பூஜை போட்டு எல்லாம் சிறப்பாக பூஜை போட்டுட்டு சந்தோஷமாக போவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை எதுவும் ஆகாதுன்றதுனால. அதே மாதிரி இங்கே வந்து ஆடிப்பூரத்தில் சாமி கும்பிட்றது மற்ற விசேஷங்கள் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. எவ்வளோ வந்து குழந்தை இல்லாதவங்க எத்தனோ வருஷமாக குழந்தை இல்லாதவங்கலாம் வந்து உக்காந்து பண்ணிட்டு போய் எல்லாருமே பலன் அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு மறுபடியும் திரும்ப வந்து அவங்க நன்றி செலுத்திட்டு போயிருக்காங்க. எங்கெங்க இருந்தோ வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்களும் ஏதாவது மனசில் நல்லபடியாக வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் சிறப்பு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு நல்லபடியாக வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து கலந்து.